வணக்கம் நேர்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது அயோத்தியில் ஓடுற சரயு நதி. இந்த நதியோட சிறப்பு என்ன அப்படின்னாக்க, சீதை இறந்ததுக்கப்புறம் ராமர் தன்னை தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறப்ப இந்த நதியில் தான் இறங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. தசரதன் மன்னன் வந்து பிள்ளை வரம் வேண்டி யாகம் வளர்த்தார். அந்த யாகத்தை வந்து இந்த நதிக்கரையில் தான் வளர்த்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னாக்க, பாவம் செய்தவர்கள் வந்து இந்த நதியில் மூழ்கி எந்திரிச்சாக்க பாவங்கள் வந்து தீர் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியும் ஒரு ஐதீகம் வந்து மக்களிடையே இருந்துகிட்ருக்குது. முன்னொரு காலத்தில் சிரவணன் அப்படிங்கிற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனோட பெற்றோர்கள் வந்து இரண்டு பேருமே கண் தெரியாதவர்கள். அவங்கள வந்து ரொம்ப அருமையாக பாதுகாத்து வந்துட்டு இருந்தான். ஒரு நாள் துலா கட்டி தன்னோட ரெண்டு புஜத்தில் என்ன பண்ணுறான், பெற்றோர்களை வந்து சுமந்து போயிட்டுருக்கிறான். அப்போ போயிட்டுருக்கிறப்ப அந்த பெற்றோர்களுக்கு வந்து தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்கள கீழே இறக்கி உட்கார வச்சுட்டு அந்த சரயு நதியில் வந்து தண்ணி அள்ளிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதியில் வந்து இறங்குறாரு. அப்போ வந்து அமைதியான நேரத்தினால தண்ணிக்குள்ளே இறங்கினோன்னா சலசலன்னு சத்தம் கேட்டுது. அந்த சத்தத்தை வந்து அந்த பக்கமாக இருந்து தசரத மன்னன் பார்த்துட்ருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து தண்ணி சலசலப்பு கேட்டவுடனே யானை புள்ளுற சத்தம் மாதிரி கேட்கவும் அவர் என்ன பண்ணுறாரு, உடனே ஒரு அம்பு எய்திடுறாரு. அம்பு எய்த உடனே அந்த சிறுவன் மேலே பாஞ்சிருது. அந்த சிறுவன் அங்கேயே உயிர் திறந்துடுறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது தசரதன் மன்னனுக்கு, நாம் அம்பு எய்தது வந்து யானை இல்லை, ஒரு சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் ரொம்ப மனம் வருந்தி என்ன பண்ணுறாரு, இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த பெற்றோர்களுக்கு கொடுத்துட்டு நடந்த சம்பவத்தை சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கும் யோசித்து பார்ப்போம். எவ்வளோ மனம் வருந்திருப்பாங்க, எப்படி அவங்க வயிறு எரிஞ்சிருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, தசரத மன்னனுக்கு வந்து சாபம் விடுறாங்க. என்ன சாபம்னா, நீ புத்திர சோகத்தால் மாண்டு போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நடந்த சம்பவத்துக்கெல்லாம் இந்த நதி தான் சாட்சியாக இருந்துகிட்ருக்குது என்றளவும். நன்றி, வணக்கம்.